அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல் வணக்கங்கள். இந்த நேரலையில் நான் உங்க கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு முதல் நேரலை தலைப்பு அது என்னன்னு பார்த்துட்டோம்னா, அனைத்து உயிர்வாளிகளின் அடிப்படை தத்துவங்கள், basics of all living beings அப்படிங்கிற ஒரு தலைப்பினுடைய ஆறாவது பாகம்தான். இந்த ஆறாவது பாகத்தில் நான் என்ன உங்க கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன் அப்படின்னா, நம்ம உடல், நம்ம பிறக்கிறோம், அப்புறம் வளர்றோம், அப்புறம் மூப்படைகிறது, வயதுக்கு வர்றோம், அதுக்கப்புறம் திருமணம் செய்கிறோம், இல்லைன்னா சமூகத்தில் நம்ம வாழறோம். வாழ்ந்துட்டு அதில் நம்ம என்ன சொல்கிறதுன்னா, ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நம்ம வாழ்கிறோம். அது நம்ம மனித குலத்தில் என்ன சொல்கிற ரத்த அழுத்தம், அப்புறம் நீரிழிவு நோய், சர்க்கரை வியாதின்னு சொல்கிறது, இந்த மாதிரி பல வியாதிகள், பல ஒரு விடயங்கள் நம்ம, அதாவது பல கேள்விகள் நம்ம வாழ்க்கையில் ஓடிக்கொண்டு தான் இருக்குது. அதுக்கு விடயங்கள் தான் நமக்கு தெரிகிறதில்ல. விடயங்கள் இருந்தாலும் அதை நாம் ஏற்பது இல்லை. அந்த நமக்கு அது ஒரு கசப்பாக, அது வெறுப்பாக, ஒரு என்ன சொல்கிறதுன்னா, அதில் ஏதோ ஒரு கெட்டது இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தில் நமக்கு இருக்கிறதுனால அதை நம்ம ஏற்றுக்கொள்வதில்லை. இப்போ இந்த காணொலியில் நம்ம உடல்ல எப்படி நமக்கு ஒரு இயற்கையோட ஒன்றி அது செயல்படுது அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள போகிறேன். நான் எடுத்த தகவல்கள், அப்புறம் அதில் நான் புரிஞ்சு கொண்டது அப்படின்ட்டு. இப்போ நம்ம உடல் எல்லாரும் பெரும்பாலும் உள்ளுக்குள்ளார மனசுக்குள்ளார ஆசை என்ன இருக்கும் அப்படின்னா, நாம் எப்போவுமே இளமையாக இருக்க முடியுமா நம்மளால்? ஏன்னா சயின்ஸுன்னு சொல்லக்கூடிய விஞ்ஞான அறிவியலும் அதை நோக்கி தான் மக்களை அழைச்சிக்கிட்டு போகிறதா அது சொல்கிறாங்க. ஆனால் இந்த இயற்கையில் அது சாத்தியமே இல்லை. ஏதோ ஒரு குறிப்பிட்ட வாழ்நாட்கள் நம்ம தள்ளி வைக்கலாம். அதே மாதிரி நம்ம இன்னைக்கு அன்றாடம் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பறவைகளில் ஆரம்பித்து மிருகங்கள், அப்புறம் இன்னொன்று மீன்கள், அப்புறம் நிறைய வகையான உயிரினங்கள் நம்ம பார்க்குறோம். அந்த உயிரினங்களுக்கெல்லாம் எப்படி இப்போ சிவப்பு ரத்தம் இருக்குது, ரத்தம் சிவப்பாக இருக்குது அப்படின்னா அது ஏன் ரத்தமாக சிவப்பாக இருக்குது? இன்னொன்று வெள்ளையாக இருக்குன்னா அது ஏன் வெள்ளையாக இருக்குது? பச்சையாக இருக்குதுன்னா ஏன் பச்சையாக இருக்குது? இதெல்லாம் நம்ம பல இடங்கள்ல நம்ம படிச்சிருந்துருப்போம். ஆனால் நமக்கு அறிவியலுடைய ஒரு கருத்துக்கள், அதனுடைய தத்துவங்கள் போதுமான அளவு தான் நம்ம மனசுக்கு என்ன சொல்கிறது, ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருந்திருக்கும். அப்படி பார்க்கும்போது இப்போ நம்ம பூமியினுடைய மேற்பரப்புல இருந்து பார்த்துட்டோம்னா, பூமியோட மேற்பரப்பு என்ன நம்ம சொல்கிறோம், அதாவது அட்மாஸ்பியர்னு நம்ம சொல்கிறோம். பூமி அதாவது மண் பகுதி, அப்புறம் மண் பகுதிக்கு மேல் பகுதி. நம்ம ஆங்கிலத்தில் சொன்னால் எல்லாருக்கும் தெரியும், அதனால நான் அதில் இதில் பூர் புவ சொர்க்க அப்படின்னு நம்ம சமஸ்கிருதத்தில் ஆரம்பிச்சுன்னா நிறைய பேருக்கு அது என்னன்னே தெரியாது. அதனால stratosphere, atmosphere, stratosphere, ionosphere, mesosphere, லித்தோஸ்பியர்னு அதனுடைய இதில் நான் சொல்லிடுறேன். ஏன்னா எல்லாரும் அதில் படிச்சிருப்பீங்க, பெரும்பாலும் புத்தகத்தில் படிச்சிருப்பீங்க, இப்போ ஏற்றுக்கொள்வதற்கு சுலபமாக இருக்கும். அப்படி நம்ம இப்போ நம்ம பூமியினுடைய ஒரு மேல் அடுக்கு மண் பகுதி, அதில் நம்ம வசிக்கக்கூடிய வாழக்கூடிய நாம, அதுக்கு மேலே நம்ம போக போக பல ஒரு 7 அடுக்குகள் இருக்கும். அந்த 7 அடுக்குகள்லையும் நமக்கு எப்படி என்ன மாதிரியான ஒரு கனிமங்கள் தனிமங்கள் இருக்குது, அதை நம்ம எப்படி நம்ம உடலில் ஒரு அழுத்த மாற்றங்களை கொண்டு வர்றது, நம்மளோட சிந்தனை மாற்றங்களை கொடுக்குறது அப்படிங்கிறத நான் இதில் சொல்கிறேன். இதில் நம்ம பெரும்பாலும் நமக்கு தெரிஞ்சது என்னென்னா, இந்த கார்பனு, ஆக்சிஜனு, அதுக்கப்புறம் ஹைட்ரஜனு. கார்பன் நம்ம உடம்புக்குள்ளார இருக்கும். ஆக்சிஜன் என்ன பண்ணோம்னா நம்ம மூச்சு காற்று வழியாக இதுக்கு உடலுக்குள்ளார போயிட்டு அந்த கார்பனோட ஒட்டிட்டு அந்த கார்பனை நம்ம வெளியில் எடுத்துகிட்டு வரோம். அதாவது ஒரு கார்பனை வெளியில் எடுத்துகிட்டு வரதுக்கு 2 ஆக்சிஜன் அணுக்கள் தேவை அப்படிங்கிறத நம்ம வேதியியல்னு சொல்லக்கூடிய கெமிஸ்ட்ரியில் நம்ம படித்தது பார்த்தது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு கெமிஸ்ட்ரின்னு நம்ம பாடத்தை நம்ம என்ன படிச்சிருந்தாலும் நம்ம எவ்வளவு எல்லா பாடப்பிரிவுகளுமே நம்ம சொல்லக்கூடிய உயிரியல், பயாலஜி, ஜுவாலஜி, பாட்னி நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதனுடைய அடிப்படையில் தான் இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு அணு மூலக்கூறு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அதை இயக்கிறதுக்கு ஒரு உயிர் தேவை. உயிர் ஓட்டம் இருந்தால் மட்டும்தான் அது என்னன்னா நமக்கு அதில் இயக்க முடியும். அதை எப்படி இயக்க முடியும்னா ஃபிசிக்ஸாவோ இல்லை கெமிஸ்ட்ரியாவோ இல்லை எலக்ட்ரிக்கலாவோ எலக்ட்ரானிக்ஸாவோ இல்லை கம்ப்யூட்டராகவோ வேறு எதுனாலும் உங்களுக்கு அதில் ஒரு உயிரோட்டம் இருக்கணும். அந்த உயிரோட்டம் இல்லை, ஒரு இன்சுலேட்டராக இருக்குது, டெட் பாடியாக இருக்குது அப்படின்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதை அப்படியே பூமியில் புதைச்சிட்டு நம்ம போக வேண்டியதான். பூமிக்கு கீழே அடுக்குகளில் அதை படிப்படியாக இறங்கி போய் அது வெவ்வேறு பொருட்களோடு கலந்து அது வெவ்வேறு வினைபுரிதலில் வெவ்வேறு ரூபமாக மாறிக்கும். இதில் நம்ம உயிரோடு இருக்கும்போது, நம்ம எல்லா உயிரினங்களும் உயிரோடு இருக்கும்போது என்னென்ன நடக்குது, அதாவது இப்போ ஆக்சிஜன் நம்ம சொல்கிறதும் அது ஒரு வகையான பூஞ்சை தான். அதே மாதிரி கார்பனும் சொல்கிறதும் அது ஒரு வகையான பூஞ்சை தான். ஏன்னா இப்போ ஆக்சிஜன் அப்படிங்கிறது பார்த்துட்டோம்னா இந்த மேலடுக்குக்கும் கீழடுக்குக்கும் இடையில ஊசலாடிக்கிட்டே இருக்கும். அது இப்போ ஹைட்ரஜன் அப்படிங்கிறது நமக்கு சூரியன்லேருந்து கிடைக்கிறதுனால, அதாவது ஹைட்ரஜன் ஹீலியம் இது ரெண்டும் நமக்கு சூரியன்லேருந்து கிடைக்கிறதுனால அதனோட சேர்ந்து கொண்டு இப்போ ஹைட்ரஜன்னா H2O, அந்த 2 ஹைட்ரஜன் கூட ஒரு ஆக்சிஜன் சேர்ந்ததுன்னா அது ஒரு நீர், நம்ம பருகக்கூடிய நீர் ஒரு நீர் கனிமமாக மாறிடுது.
அப்படி அந்த மேலே இருக்கும்போது ஹைட்ரஜனோட இணையுது. அதுவே நமக்கு பூமிக்கு வரும்போது கார்பனோட இணையுது. இப்போ நம்ம கார்பன் அப்படிங்கிறது எப்படின்னா, மண் இல்லைன்னா மண்ணுக்கு கீழே இருக்கணும். அப்படி கீழே போச்சுன்னா அது எப்படின்னா, அங்கே கார்பனுங்கிறதும் ஒரு பூஞ்சைன்னு சொன்னேன், ஆக்சிஜனும் பூஞ்சைன்னு நான் சொன்னேன். இது ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா தான் என்ன சொல்கிறதுன்னா, ஒரு உயிரை அப்படி உயிராக இருக்கக்கூடிய, உயிரோட்டம் இருக்கக்கூடிய ஒரு உயிர் உடலை அல்லது ஒரு அமைப்பை உயிர் இல்லாமல் பண்ணுது. அதுக்கு காரணம் என்னன்னா, அதில் இருக்கக்கூடிய அந்த கார்பன் கனிமங்கள்லாம் எடுக்குது. உயிரோட்டம் நமக்கு எப்படி இருக்குது? இப்போ நமக்கு H2 தண்ணி குடிக்கிறோம். நம்ம உடல்ல இந்த ஹைட்ரஜன் சொல்லக்கூடிய மேலே நம்ம சூரியன்லேருந்து நம்ம எப்படின்னா இங்கே கீழே நம்ம மண் வரைக்கும் என்னன்னா பல ஓட்டங்கள் இருந்துகிட்டு தான் இருக்குது. இதை தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த ஒரு கார்பன், ஆக்சிஜன், ஹைட்ரஜன் இதனுடைய ஓட்டம் இருக்கிறதுனால தான், அந்த உயிரோட்டம் இருக்கிறதுனால தான், அதுவும் குறிப்பாக நமக்கு வெயில்லேருந்து தான் நான் ஹைட்ரஜன் கிடைக்கும்னு சொன்னேன். அந்த வெயிலில் அந்த ஒரு நீர் அப்படிங்கிறது உற்பத்தியாகி வருது. அந்த நீர் நம்ம குடிக்கிறதுனால இல்லை சமைச்சு சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்குள்ளார போயிட்டு உடல்ல இருக்கக்கூடிய கார்பன் அணுக்களெல்லாம் எடுத்துட்டு வெளியில வந்துடுது. அப்படி அந்த கார்பன்கிறது என்ன, எப்படிப்பட்ட பூஞ்சை அப்படிங்கிறது பார்ப்போம். கார்பன் அப்படிங்கிறது சூரியன்லேருந்து விலகி தனியாக ஒளிஞ்சு கொண்டு சூரிய ஒளிப்படாமல் வெப்பம் படாமல் தன்னை வளர்த்துக்கிறது. ஏன்னா அந்த ஒரு உயிரினத்துக்கும் பூமிக்கு அடியில் வாழ்கிறதுக்கு பெருகி அது அதனுடைய வாழ்க்கை நடத்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று ஹைட்ரஜன் சொல்லக்கூடிய அது ஒரு இதுக்கும் கனிமத்துக்கும் இல்லைன்னா அணுக்கும் அதுக்கும் வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன் அது கூட ஆக்சிஜனும் ஒன்று இணையிறது. ஆக்சிஜனும் என்ன நான் சொன்னேன், அதுவும் ஒரு வகையான பூஞ்சை. இந்த ஆக்சிஜனுங்கிற பூஞ்சை அதிகமாக இருக்கக்கூடிய இடம் என்னன்னு பார்த்துட்டோம்னா, இந்த மீன்கள்ல அதிகமாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் நமக்கு எப்படின்னா, நம்ம மனுஷனங்கள் நமக்கு ஒரு காற்றோட்டம் இருக்குது. ஆக்சிஜன் அப்படிங்கிற ஒரு காற்றோட்டம் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் மரத்தை எல்லாத்தையும் வெட்டி போட்டாலும் காற்றோட்டம் இருக்கும். மரம் நிறைய நட்டு வச்சாலும் காற்றோட்டம் இருக்கும். மரங்கள் அப்படிங்கிறது எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துது அப்படின்னா, அதுவுமே ஒரு வகையான பூஞ்சை தான். பச்சை நிறத்துல மரங்கள் இருந்தாலும் அதில் பூஞ்சையினுடைய அளவு குறைவாக இருக்கும். இன்னொன்று ஹைட்ரஜனுடைய அளவு அதிகமாக இருக்கும். அதை நம்ம உட்கொள்ளும் போது என்ன ஆகும்னா, நம்ம உடம்புல அந்த ஹைட்ரஜன் அல்லது அந்த ஆக்சிஜன் அதனோட சேர்ந்து நம்ம அதில் நார்ச்சத்துன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கான ஒரு விடையுமே இந்த இப்போ கீரையெல்லாம் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது அப்படின்னா அதனுடைய பச்சை நிறத்தன்மையை பார்த்தீங்கன்னா ரொம்ப அடர்த்தியாக இருக்கும் கீரையில். அந்த அடர்த்தன்மைக்கு பொறுத்து அதனுடைய அந்த தாவரத்தில் என்ன ஆகும்னா, நமக்கு ஒரு அதில் பூஞ்சை அதிகமாக இருக்குதா இல்லை ஹைட்ரஜன் அதிகமாக இருக்குதா நம்ம சொல்லலாம். ஒருவேளை வெளிர் பச்சையாக இருந்ததுன்னா அதில் ஹைட்ரஜன் கம்மியாக இருக்கும், கார்பன் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம்னா அதை வகைப்படுத்திக்கலாம். ஒவ்வொரு உயிரினங்களுக்குமே இது வந்து பொது. இதே இப்போ குருவி, பறவை, கழுகு, அப்புறம் இன்னும் விலங்குகள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதில் அதனுடைய உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய கார்பன் அளவு எவ்வளோ அதிகமாக இருக்குதோ அதை பொறுத்து அதனுடைய கடினத்தன்மை அதிகமாகும். ஏன்னா கார்பன் அப்படிங்கிறது நான் நெருக்க நெருக்கமாக இருந்து ஒரு உறுதித்தன்மையை ஒரு கரடுமுரடான கடினத்தன்மையை கொடுக்குறது. இதுவே சிங்கம், புலி அப்படிங்கிறது பார்த்துட்டோம்னா நம்மளை விட அது உடல்ல கடினத்தன்மை அதிகமாக இருக்கும். ஆனால் நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இந்த கார்பன் அப்படிங்கிறது உடம்புக்குள்ள நம்ம எடுத்துட்டோம், நிறைய எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடம்பும் சிங்கம் புலி மாதிரி உறுதியாக இருக்கும் அப்படின்லாம் நினைக்கிறாங்க. அது ஏதோ இள வயசுல அது நல்லா இருந்திருக்கலாம். ஆனால் வயது முதிர்ந்த காலத்தில் அந்த கார்பன் எல்லாம் வெளியேற்ற தெரியாமல் உடம்பு படாத பாடுபட்டு சிக்கி தவிச்சு ஒரு என்ன சொல்கிறது, மலமூத்திரம் கழிக்கிறது கூட ரொம்ப சிரமமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். நாம் மனிதர்கள் ஆகிய நம்ம என்ன எதுக்காக பிறந்திருக்கோம், நமக்கு எப்படிப்பட்ட ஒரு வசதி கொடுக்கப்பட்டிருக்குன்னா, நல்லா நம்மளுடைய உயிரை, நம்ம உயர்வை, உயர்வான வாழ்க்கையை நம்ம மேம்படுத்திக்கிட்டே இருக்கணும். நம்ம ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நம்ம வாழ்கிற வரைக்கும் வாழ்ந்துட்டு நம்ம ஒரு மேம்பட்ட வாழ்க்கையை பயிற்சி பண்ணிட்டு இந்த உலகத்தை விட்டு, அதாவது நம்ம உடலுக்குள்ளார இருக்கிற நம்மளுடைய உணர்வுகளே இந்த ஒரு கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் இதனுடைய என்ன சொல்றது, இந்த ஓட்டங்களினுடைய தத்துவத்தினுடைய அடிப்படையில் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம அந்த உயிரோட்ட உடல்ல இருக்கும்போதே இதை தான் நான் என்ன பண்ணுறேன்னா, அதாவது இதை தான் நான் சொல்ல முடியாது, அவங்களுக்கு இதோட மேம்பட்ட ஒரு உணர்வு இருக்குது. ஆனால் இந்த உணர்வை நம்ம என்ன பண்ணலாம்னா உதாரணமாக நம்ம காமிக்கலாம். இந்த உணர்வு எல்லாருக்கும் பொதுவாக இருக்குது. அதனால இந்த உணர்வினுடைய அடிப்படையில் இந்த உலகத்தில் இந்த நம்ம மாமிசம் சாப்பிட்றது, மது அருந்துவது, போதை வஸ்துக்களை உட்கொள்வது, சூதாட்டம் ஆடுவது, அப்புறம் தகாத உடல் உறவு கொள்வது அப்படின்லாம் நம்ம அந்த ஒரு 6 விஷயம், அப்புறம் நில ஆக்கிரமிப்பு கொள்வது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு நாமளே வந்து அந்த ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கிறது இல்லை. நம்மளுடைய உடல்ல அதனுடைய கார்பன், அந்த பூஞ்சையினுடைய தாக்கம் இருக்கும்போது நம்மளுடைய உடலை இந்த பூமிக்கு அடியில கொண்டு போகணும்னு அந்த ஒரு பூமியினுடைய அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய பூஞ்சைகள்னு சொல்லக்கூடிய அந்த கார்பன் முடிவு பண்ணிடுச்சுன்னா அதை நம்மள ஒரு கெட்ட சிந்தனைகள் நம்ம கொடுக்கணும். நான் கொடுத்து கொண்டு தான் நம்மளுடைய இயக்கம். அதுலேருந்து நம்ம தப்பிக்கணும்னா என்ன பண்ணணும்னா நாம தான் அது எல்லாத்தையும் விட்டு எல்லாத்தையும் துறக்கணும். ஏன்னா நமக்கு நம்மளால முடியல, ஒரு கூட்டமாக இருக்கக்கூடிய சமூகத்தில் நம்மளால இருக்க முடியல, ஒரு கெட்ட எண்ணங்கள்லாம் நமக்கு வருது அப்படின்னா நம்ம தனிமையாகிக்கிறது தான் நல்லது. அதை விட்டுட்டு நாம் இப்படி தான் இருப்போம், நமக்கு இயற்கை இப்படி தான் இருக்கும், நமக்கு ஏற்ற மாதிரி மாறணும் அப்படின்லாம் நினச்சா நம்மளால் உயிர் வாழ முடியாது. அதை இந்த காணொலி மூலமாக நான் தெரிஞ்சுக்கிறேன். அதை மன்னிக்கணும், அதை உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். இப்போ இதுவே அந்த ஒரு என்ன சொல்கிறதுனா, வெயில் படாத, ஹைட்ரஜன் படாத ஒரு உயிரினங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த வெட்டுக்கிளி, இந்த அப்புறம் என்ன சொல்கிறது, தேள், பாம்பு, அப்புறம் இன்னும் சில உயிரினங்கள்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் வேறு என்னென்ன வரும்னு பார்த்துட்டிங்கன்னா புழு, அப்புறம் இன்னும் கம்பளி பூச்சி, இந்த மாதிரியான நிறைய ஜீவராசிகள் அதனுடைய உடம்புல பார்த்தோம்னா ரத்தம் சிவப்பாகவே இருக்காது, வெள்ளையாக இருக்கும், இல்லை ஒரு பழுப்பு நிறத்தில் இருக்கும், அல்லது பச்சை நிறத்தில் இருக்கும், அல்லது மஞ்சள் நிறத்தில் இருக்கும். புழுக்களில் பார்த்துட்டோம்னா நிறையா வகை ரத்தங்களை பார்க்கலாம். அது எப்படின்னா மரத்துக்குள்ளார இலைகளுக்குள்ளார பதுங்கி பதுங்கி அதில் வெயில் படாத மாதிரி வாழ்ந்தனால அதனுடைய உடலில் அந்த நாம் என்ன சொல்கிறோம்னா ஹீமோகுளோபின் அப்படிங்கிற பேர், அதுவும் நான் அயல் நாட்டுக்காரங்க வெளிநாட்டுக்காரங்க வச்ச பேரை நம்ம சொல்கிறோம். ஆனால் உண்மையில் அது ஹீமோகுளோபின் அப்படிங்கிறது ஏதோ ஒரு பெயர் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக வச்சுருக்கிறாங்க. ஆனால் நம்ம அதை என்ன எடுக்கலாம்னா உயிரோட்டம் இருக்கின்ற ஒரு ரத்தம், ஒரு திரவம். ஏன்னா அந்த உயிரோட்டம் இருக்கிற திரவத்தை நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டோம்னா தான் அது ஏன் வந்து இப்போ மண் இல்லைன்னா மண்ணுக்கு கீழே வாழக்கூடிய உயிரினங்களுக்கு இல்லை அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஏற்கனவே நான் என்னுடைய காணொலியில் சொல்லியிருக்கேன், பூஞ்சை அப்படிங்கிறது வெளியில பார்க்கறதுக்கு ஒரு கவர்ச்சியை ஏற்படுத்தும். பூவும் வந்து ஒரு வகையான பூஞ்சை தான். எப்படின்னா வெளியில பார்க்கறதுக்கு கவர்ச்சியாக நல்லா வாசம் நறுமணம் வீசும், நல்லா அழகாக இருக்கும், நம்மளை ஈர்க்கும். அப்போ என்ன பண்ணுவோம்னா நாம அந்த பூவை போய் பறிப்போம், இல்லைன்னா அந்த பூ கூட ஏதாவது உறவாடுவோம். அப்போ அது பண்ணும்போது என்ன ஆகும்னா இறுதியில் அது ஒரு விஷத்தன்மையை நமக்கு காமிக்கும். அதே தான் இந்த பூஞ்சை பண்ணுற வேலையும். இந்த பூஞ்சை வெயில்லையும் இருக்கும், நல்லா அந்த ஈரப்பதத்துக்கு தகுந்த மாதிரி வெயில்லையும் இருக்கும், அதே மாதிரி ஒரு வெப்பத்துக்கு தகுந்த மாதிரி மண்ணுக்கடியிலையும் போயிடும். அது அந்த இப்போ பெரும்பாலான பூஞ்சைகள் நம்ம பார்த்தது எப்படி பார்த்துருப்போம்னா மழை பெய்யும் போது வரும், அதுக்கப்புறம் வெயில் பட்டுச்சுன்னா அதனுடைய நிறம் மாறி போய் கருப்பாக தான் மாறிடும். அது பச்சையாக இருந்தாலும் நீளமாக இருந்தாலும் வெண்மையாக இருந்தாலும் அது வெயில் படும்போது என்ன ஆகும்னா அது ஒரு கருப்பு நிறத்துக்கு மாறி அல்லது பழுப்பு நிறத்துக்கு மாறி அது மண்ணில் விழுந்து மண்ணுக்கு கீழே போயிடும். அப்போ நம்ம எப்படி சுவாசிக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தது நம்ம பார்க்குறோம். நம்ம ஆக்சிஜனை சுவாசிக்கிறோம். நம்ம ஆக்சிஜனை ஏன் சுவாசிக்கிறோம்? உடல்ல கார்பனுடைய அளவு அதிகமாகும் போது உடல்ல உஷ்ணம் அதிகமாயிரும். இந்த பூமியில இருக்கக்கூடிய கார்பன் ஹைட்ரஜன் அப்படின்னு நான் உங்களுக்கு எல்லாம் புரியுற மாதிரி நான் சொல்றேன். ஆனா நம்ம என்ன பண்ணிருக்கோம், நம்ம எதனால நம்ம உடம்பு அந்த மாதிரி கார்பன் அதிகமாக இருக்கிற மாதிரியான உடம்புலாம் நமக்கு கிடைக்குது ஆகுது அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம உடல்ல கார்பன் அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு அனுமதியோட வரதில்லை. நம்மளுடைய தாய் தந்தையர் மாமிசத்தை சாப்பிட சொல்லியிருப்பாங்க, இல்லாட்டி இந்த சாக்லேட்டு, அப்புறம் கேக்கு, முட்டை போட்டது, அப்புறம் என்னென்ன சொல்றது, இந்த மாதிரியான போதை வஸ்துக்கள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு பொருள், அதாவது பீடி குடிக்கிறது, சிகரெட் குடிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு மது அருந்துவது, மது அருந்துவதில் எத்தனை கிடக்குது, கள்ளச்சாராயம், பிராந்தி, விஸ்கி, ரம்மு, ஓட்கா, அப்புறம் என்னென்னமோ சொல்கிறாங்க. அதெல்லாம் உள்ளே போச்சுன்னா வந்து உங்களுக்கு என்ன ஆகுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஏதோ இந்த பணக்காரங்களாம் வெளியில் ஒரு சாதாரண இயல்பான ஒரு சமூகத்துல நடந்து எல்லாரோடைய முகத்துக்கு முன்னாடி போக முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அவங்க எல்லாம் வாகனத்திலேயே போயிட்டு வாகனத்திலேயே வந்துட்டு ஒரு உடல் உழைப்பு இல்லாம சாப்பிட்றது செரிமானம் ஆகாம இந்த மாதிரி இந்த பூஞ்சை கலந்த பொருளை குடிக்கிறாங்க அல்லது சாப்பிட்றாங்க. இப்போ அந்த பொருளை சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா, அது உள்ளுக்குள்ளார போய் உள்ளுக்குள்ளார இருக்கிற உறுப்புகள் எல்லாத்துலேயும் போய் தங்கி அங்கே இருக்கிற சத்து பொருட்கள் எல்லாம் வெளியேற்றுது. ஏன்னா நீங்கள் எப்படி எடுத்துட்டாலும், இப்போ நீங்கள் மது அதிகமாக அருந்துறீங்க, சிகரெட் நிறைய குடிக்கிறீங்க அப்படின்னா அந்த பொருள் உள்ளே போகுது அப்படின்னா ஏற்கனவே நம்மளுடைய உடல் உறுப்புகள் கண்ணாக இருக்கட்டும், காதாக இருக்கட்டும், மூக்காக இருக்கட்டும், இப்படி இந்த கழுத்தா பின் ஸ்பைனல்னு சொல்லக்கூடிய முதுகு தண்டுவடமாக இருக்கட்டும், கையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அங்கே போயிட்டு என்ன பண்ணால் அங்கே ஏற்கனவே சத்து பொருள் இருந்தது அப்படின்னா அந்த சத்து பொருளை வெளியே தள்ளிடும். வியர்வை மூலமாகவோ இல்லை பல வழிகளில். அந்த விஷயங்கள் எல்லாம் ஏற்கனவே காணொலி சொல்லியிருக்கேன், எல்லா காணொலியும் எடுத்து பாருங்க. அது குறிப்பாக ஹெல்த் is wealth அப்படிங்கிற காணொலியில் 24 பகுதிகள் நான் பதிவிட்டிருக்கிறேன். அந்த பகுதிகளை எடுத்து பாருங்க, அதில் நான் சொல்லியிருந்திருப்பேன். அப்படின்னு நம்ம ஒரு கெட்ட பொருள் நம்ம உள்ள அனுப்பும்போது ஏற்கனவே இருக்கக்கூடிய நல்ல பொருளை வெளியேற்றிடும். அதுவே நம்ம நல்ல பொருட்களை வெளியே உள்ள அனுப்பும்போது அந்த கெட்ட பொருட்களை வெளியேற்றோம். அது எப்படி வெளியேற்றோம்னா அதோட ஒட்டி, அதாவது இப்போ கெட்ட பொருள் நம்ம உள்ள அனுப்புகிறோம் அப்படின்னா அந்த கெட்ட பொருள் நல்ல பொருளோட ஒட்டி வெளியேற்றும். நல்ல பொருளை அனுப்பணும்னா நல்ல பொருளில் அந்த கெட்ட பொருளோட சேர்ந்து அந்த முதல்ல வெளியேற்றும். அதுக்கப்புறம் தான் என்ன ஆகும்னா அது நம்ம உடம்புல தங்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கும். இந்த மாதிரியான ஒரு அமைப்பு கொண்டது தான் நம்ம உடம்பு. இப்போ நம்ம உடலுக்குள்ளார நம்ம ஒரு கட்டுப்பாடாக இருக்கிறோம். இப்போ காலையில் ஒரு 7, 7:30லேருந்து ஒரு 9 மணிக்குள்ளார சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி மதியம் சாப்பாடு ஒரு 12:30 1 மணிலேருந்து 1:30 2க்குள்ளார சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி சரியான அந்த நேரத்தில் சாப்பிட்றது. இன்னொன்று கார்பன் இல்லாமல் ஹைட்ரஜன் நிறைஞ்ச பொருட்களை நம்ம சாப்பிட்டு வர்றது. இந்த மாதிரி பண்ணோம்னா நம்ம உடம்புல அது அந்த நல்ல பொருள் அப்படிங்கிறது கெட்ட பொருளை வெளியேற்றி நல்ல பொருள்களை தங்க வைக்கிறதுக்கான இடத்த ஏற்பாடு பண்ணி அந்த ஒரு உடல் உறுப்புகள்லாம் இதை தான் வந்து நம்ம என்ன சொல்றோம்னா உயிரணுக்கள் அப்படின்னு சொல்கிறோம். அந்த நல்ல பொருட்களை மட்டும் கொண்டு போய் சேர்க்கறது. நம்ம அந்த நல்ல பொருட்களை சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த உயிரணுக்கள்ல என்ன பண்ணும், நீண்ட காலத்துக்கு வாழ்ந்துகிட்டே இருக்கும். என்னைக்கு நம்ம விருப்பப்படுறோமா, போதும்பா இதுக்கு மேலே நம்மளாலலாம் வாழ முடியாதுப்பா, நம்ம வாழ்ந்தோம்னா நமக்கு வயசு பத்தாது, நம்ம ஒரு வெறுப்பாகி போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் நம்மளாம் நினைக்கிறோமோ அப்போ நாம் இறந்தா போதும். ஆனால் இன்னைக்கு என்ன பெரும்பாலும் எப்படி இறந்து கொண்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கே தெரியாமல் அவங்க உடம்பே வந்து மரணத்தை அடைஞ்சிருது, மரணத்துக்கு இழுத்துட்டு போயிடுது. அதனால தான் இந்த ஒரு பிரச்சனை. எல்லா உயிரினங்களுமே ஒரு காலத்தில் இறந்து தான் போவாங்க. ஆனால் இறக்கும் போது என்னன்னா உடல்ல எந்த விதமான ஒரு துன்பமும் இல்லாமல் ஒரு கஷ்டமும் இல்லாமல் அப்படியே நம்ம உக்காந்த வாக்குலையோ இல்லை படுத்து உறங்கின வாக்குலையோ நம்ம உடலை விட்டு அந்த உயிர்ங்கிற உணர்வு பிரியணும். உயிர்ங்கிற உணர்வு பிரிஞ்சதுனா தான் நம்ம செயலற்று போவோம். நம்மளுடைய உடலை தூக்கி அதை எரிப்பாங்க அல்லது புதைப்பாங்க. இந்த மாதிரியான செயல்கள்லாம் நடக்கும். இதே இந்த ஒரு மைய கருத்து தான். ஆக்சிஜன் நம்ம உடலுக்குள்ளார போகும், அது கார்பனு எடுத்துகிட்டு வந்துடும். அதுக்குன்னு ஹைட்ரஜன் இருக்கிறத வந்து உடம்புக்குள்ளார போயிட்டு நம்ம அந்த ஆக்சிஜன் அந்த ஹைட்ரஜனோட சேர்ந்து நீராக வெளியே வருமா அப்படின்னா கிடையவே கிடையாது. இங்கே நம்மளுடைய உடலினுடைய இயற்கை அமைப்பு எப்படின்னா கார்பனை மட்டும் வெளியேற்றிரும், ஹைட்ரஜனை உள்ளே தங்க வச்சிரும். அதுதான் நமக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கிறது. நாம் என்ன சொல்கிறது, இந்த அமெரிக்கா அந்த ஐரோப்பிய கலாச்சாரம் மாதிரி எதை எதையோ கேட்டுட்டு நம்ம எதை எதையோ வேலையில் செய்கிறதுக்கு பதிலாக நம்ம உடலை நம்ம சரியாக பாதுகாத்தோம்னாவே, ஏன்னா நம்ம நாட்டில் காய் கனிகள், அப்புறம் பழங்கள், கீரைகள், அப்புறம் என்ன சொல்ற பாலினுடைய உற்பத்தி பொருட்கள், அப்புறம் இந்த மாதிரி எண்ணற்ற உணவுப் பொருட்கள் இருக்குது. அது நம்ம எப்பவுமே கிடச்சிக்கிட்டே தான் இருக்கும். விவசாயம் பண்ணுவாங்க, நமக்கு உற்பத்தி பொருள் கொடுத்துட்டே இருப்பாங்க. நம்ம அதை சாப்பிட்டு இல்லை என்ன சொல்கிறது, நமக்கு அதுக்கு மேலே வேணும்னா பக்தி பண்ணிக்கலாம், இல்லை வேண்டாம்னா நம்ம ஏதாவது வேலை செஞ்சுக்கலாம், இல்லை வேலையும் எதுவும் செய்ய வேண்டாம்னா நமக்கு ஒரு நேர்மையான வழியும் எல்லாத்துலேயும் இருக்குது நமக்கு. அந்த வழியில் நம்ம பின்பற்றி நம்ம வாழ்ந்தோம்னாவே, அந்த இயற்கையினுடைய வாழ்க்கை வாழ்ந்தோம்னாவே நம்ம என்னன்னா ஒரு நிம்மதியாக இருக்கலாம். நம்ம அந்த ஒரு எல்லா உயிரினங்களுக்குமே இதுதான் அடிப்படை. அதனுடைய உணவை தேடிக்கிறதுக்கு அந்த உணவை இப்போ ஹைட்ரஜன்னா அந்த உணவு எங்கே இருக்குது அப்படிங்கிறது நம்முடைய உள்ளுணர்வே காமிச்சு கொடுத்துரும். நாம் எங்கேயும் போய் தேடி அலைய வேண்டியதில்லை. இதில் கார்போஹைட்ரேட் இருக்குது, புரோட்டீன் இருக்குது, அது ஒரு ரிச் புரோட்டீன் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, என்னென்னமோ நம்ம இதெல்லாம் நியூட்ரிஷன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஊட்டச்சத்து பொருட்கள்லாம் நம்ம தேடி அலைய வேண்டியதில்லை. எல்லா பொருட்களுமே நமக்கு நம்மளை சுற்றி இருக்குது. அப்போ அந்த பொருட்கள்லாம் நம்ம சரியாக கண்காணிச்சா போதும், நம்ம சரியான ஒரு உடல் வளர்ச்சியில் நிம்மதியாக வாழ்ந்துட்டு போகலாம். நம்ம யாரையும் போய் தாக்க வேண்டியதில்லை, நம்மளையும் யாரும் தாக்க மாட்டாங்க. இதுதான் என்ன பார்த்துட்டிங்கன்னா ஒரு உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களோட ஒரு அடிப்படை தத்துவம் இதுதான். இந்த ஒரு ஹைட்ரஜன், அந்த நான் சொன்ன பார்த்தீங்களா ஹைட்ரஜன், சூரிய கதிரிலிருந்து வரக்கூடிய ஹைட்ரஜன், அப்புறம் நம்ம பூமியில் இடையில இருக்கிற ஆக்சிஜன், அப்புறம் கீழே இருக்கிற கார்பன், இந்த மூணுனுடைய வேதியியல்னு சொல்லக்கூடிய அந்த கெமிக்கல் ரியாக்ஷன்னால நம்ம ரொம்பவே வந்து அல்லோலப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக இந்த காணொளி ஒரு புதுவிதமான ஒரு என்ன சொல்கிறது ஒரு யோசனை உங்களுக்கு கொடுத்துருக்குன்னு நான் நம்புகிறேன். நம்ம எப்படி எதனால் வந்து ப்ரெஷர்னால பாதிக்கப்படுறோம், அதே மாதிரி ரத்த அழுத்தத்தினால பாதிக்கப்படுகிறோம், இதில் அதை குறைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும், இது எல்லாமே வந்து நீங்களாவே யோசிச்சிருந்துக்கலாம். இந்த நான் கொடுத்த இன்னைக்கு கொடுத்த ஒரு தத்துவத்தை வச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களோட உங்களை நான் அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். என்னோட இந்த காணொலியை நீங்கள் எல்லாருக்கும் பகிருங்க, எல்லாத்தையும் பார்க்க சொல்லுங்கள். பார்த்துட்டு இதில் ஏதாவது மாற்று கருத்து இருந்தாலும் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இல்லை ஏதாவது நீ அழைச்சி பேசணும், ஃபோனில் பேசணும் அப்படின்னாலும் எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு அப்புறமா நான் நம்பர் கொடுக்குறேன். இல்லை அந்த மாதிரி எதுவும் வேண்டாம், கொடுத்த தகவல் யோசிக்கிற மாதிரி இருக்குன்னா நீங்கள் ஒரு மன திருப்தியோட மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தி போயிடலாம். புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுக்கு இந்த காணொலி யார் பார்த்தா ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு தோணுதோ அவங்களுக்கு நீங்கள் பகிர்ந்து பார்க்க சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு விஷயம். நம்ம என்ன சொல்கிறதுன்னா, சமூகத்தில் ஒரு அறிவியல் பூர்வமாக, ஒரு ஆராய்ச்சி பூர்வமாக நமக்கு அறிவியல் வளர்ச்சி அறிவில் ஏற்படும். நம்மளுடைய உணர்வுகளும் மேம்படும். ஏன்னா நம்ம உணர்வுகளுடைய அடிப்படையில் மேம்படுறது தான் நம்ம என்னன்னா உண்மையான வளர்ச்சி. நம்ம சும்மா உடம்புல வந்து நம்ம ரொம்ப விலை உயர்ந்த சட்டை, பேண்ட்டு, ஷூவு, கண்ணாடி அது இதுன்னு போட்டுக்கிறதுனாலாம் வந்து அதனாலலாம் உண்மையான வராது. நம்மளுடைய அறிவியல் ஆராய்ச்சி நம்மளுடைய பாரம்பரியத்தை மீண்டு கொண்டு வர்றதுக்கு நம்ம என்ன சொல்றதுன்னா, இந்த மாதிரியான தெரியாத விஷயங்கள்லாம் நம்ம மற்றவங்ககிட்ட பகிர்ந்துக்கணும். பகிர்ந்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக அந்த இடத்துல யோசிப்பாங்க. நிறையா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இன்னும் ஏற்கனவே அறியாமையில் இருந்தவங்களுக்கு ஒரு புதிய படைப்புகள் கொடுக்கறதுக்கு ஒரு ஏதுவாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். இன்னொன்று, சப்ஸ்கிரைபராக இருந்துக்கோங்க. என்னுடைய யூடியூப் சேனல் பிடிச்சிருக்குது, அடுத்தடுத்த காணொலி பார்க்கணும்னு தோணுது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபராக ஆயிக்கோங்க. இல்லை இதை என்னைக்காவது ஒரு நாள் பயன்படும் அப்படின்னாலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பார்க்க பார்க்க என்ன ஆகும்னா, அது எதனுடைய ஒரு புள்ளியில் நான் இந்த எல்லா புது தத்துவங்கள் விஷயங்கள் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நாள் புரிய வரும். அதே மாதிரி எதுக்கும் நீங்கள் வந்து பயப்பட வேணாம். வெளிப்படையாக நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்குறதா கேட்கலாம். கண்டிப்பாக நானும் அதுக்கு உங்களுக்கு சரியான தகவலும் நான் உங்களுக்கு கொடுப்பேன். நன்றி, வணக்கம்.